தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல பொன்னியம்மன் நல்லருள் துணையோடு அடுத்த முறையும் நாங்கள் இதே மேடைக்கு வந்து எங்களால் முடிந்த நாடகத்தை நடத்தி சிறப்பிக்க இருக்கின்றோம். அதே நேரத்தில் எப்பொழுதெல்லாம் எங்கள் ஏழுமலை நாடக மன்றம் இந்த சுற்று வட்டார பகுதியில் நடக்கின்றதோ அங்கெல்லாம் வருகை தந்து சம்பங்கி அண்ணன் மற்றும் அவருடைய நண்பர்கள் உட்பட அனைவருமாக வந்திருந்து எங்களுக்கு அவர்களால் முடிந்த அண்ணன் பாரதி மற்றும் துரை மற்றும் நம்முடைய புளியந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த அண்ணன் முனியாண்டி அண்ணன் அவர்கள் அனைவருமாக இணைந்து எங்கள் ஏழுமலை நாடக மன்றத்திற்காக அவரவர்களால் முடிந்த உதவிகளை செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். இந்த நான்காவது முறையாக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த முறை நாங்கள் பயந்துட்டு தான் நாடகம் நடத்துகிறோம். காரணம், எங்கள் மேலே இந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறீங்க. அந்த அன்பை நாங்கள் காப்பாற்றி ஆகணும். உணவு வகையில் ஆகட்டும், உபசரிப்பு, அரவணைப்பு எல்லாத்திலையுமே அந்த வகையில் நம்முடைய வடகால் கிராமத்தைச் சேர்ந்த அன்பிற்குரியவர்கள், பேர் சொல்லுங்கண்ணா, கணேச கவுண்டர், துரைசாமி கவுண்டர், நரசிம்ம கவுண்டர் அவர்கள் எங்கள் நாடக பிள்ளைகளுக்காக இந்த வஸ்திர தானம் செய்ய இருக்கின்றார்கள். ஆகையால் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அண்ணன் மோகன் அவர்கள் இணைந்து எங்கள் நாடக பிள்ளைகளுக்காக இங்கே வஸ்திர தானம் செய்ய இருக்கின்றார்கள். ஆகையினால் எங்கள் ஏழுமலை நாடக மன்றத்தின் ஆசிரியர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர் ராமலிங்காபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஐயா இ பாலசுப்ரமணியம் அவர்களை இங்கே மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் இங்கே தமிழக அரசால் கலைச்சுடர்மணி விருது பெற்ற எங்கள் ஆசிரியர் இ சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த கதராடையை அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். எங்கள் மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக எங்கள் ஏழுமலை நாடக மன்றத்தின் தலைவர் ஆரணி மாநகரம் அடுத்த ராட்டினமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த அன்பிற்குரிய அண்ணன் ஹார்மோனிய மாஸ்டர் எஸ் ரகு ஐயா அவர்களுக்கு இந்த வஸ்திர தானத்தை அன்பளிப்பாக வழங்குகிறார். நன்றி, நன்றி. அடுத்தபடியாக எங்கள் ஏழுமலை நாடகமன்றத்தின் நிர்வாகியாக செயலாற்றுகின்ற அன்பிற்குரிய அண்ணன் கூத்தம்பாக்கம், பானாவரம் அடுத்த கூத்தம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த கோடையடி குமரன் அண்ணன் சுகுமார் அவர்களுக்கு இந்த வஸ்திர தானம். நன்றி, நன்றி, நன்றி. அடுத்தபடியாக எங்கள் நாடக மன்றத்தின் மற்றும் ஒரு கௌரவ ஆசிரியர் அண்ணன் சேகர் அவர்களுக்கு இந்த வஸ்திர தானம் அன்பளிப்பாக வழங்குகிறார். அன்பிற்குரிய அண்ணன் சேகர் அவர்களுக்கு. அடுத்தபடியாக அண்ணன் சின்னத்தம்பி அவர்கள் எங்கள் நாடக மன்றத்தின் வில்லன் கதாபாத்திரம் ஏற்று சிறப்புற மக்களால் நடிகவேல் எம் ஆர் ராதா என்று செல்லமாக அழைக்கின்ற அண்ணன் சின்னத்தம்பி அவர்களுக்கு இந்த கதராடையை பொன்னாடையாக அணிவிக்கிறார்கள். அடுத்தபடியாக எங்கள் ஏழுமலை நாடக மன்றத்தின் மற்றும் ஒரு கதாநாயகி விஜி அவர்களுக்கு இந்த கதராடை வஸ்திரதானமாக வழங்கப்படுகிறது. அடுத்தபடியாக எங்கள் ஏழுமலை நாடகமன்றத்தின் கதாநாயகி திருத்தணியைச் சேர்ந்த சதீஷ் அவர்களுக்கு இந்த வஸ்திர தானம். அடுத்தபடியாக எங்கள் நாடக மன்றத்தின் நகைச்சுவை தென்றல் சாரதி அவர்களுக்கு இந்த கதராடை, சாரதி அவர்களுக்கு இந்த வஸ்திர தானம். அடுத்தபடியாக mudur கிராமத்தைச் சேர்ந்த சரண்ராஜ் அவர்கள், சரண்ராஜ் அவர்களுக்கு இந்த வஸ்திர தானம் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக mudur கிராமத்தைச் சேர்ந்த நண்பர் சுரேஷ் அவர்களுக்கு இந்த வஸ்திர தானம் அன்பளிப்பாக வழங்குகிறார்கள். அடுத்தபடியாக நம்முடைய சூரை முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். சூரை முருகன் அவர்களுக்கு இப்படியே வாப்பா, இப்படியே வாப்பா, இப்படியே வாப்பா. அடுத்தபடியாக ஜம்புகுளம் தம்பி வசூல் விக்னேஷ், விக்னேஷ் வாங்க. நெடுஞ்செழியன் வந்துட்டாப்லையா? அடுத்தபடியாக டைஸ். சாரதி வா. கொடுத்தாச்சு. அடுத்தபடியாக எங்கள் சதீஷ் வாங்கிட்டாப்ல. எங்கள் ஏழுமலை நாடகமன்றத்தின் ஓட்டுநராக செயலாற்றுகின்ற நெடுஞ்செழியன் அவர்கள் சார்பாக சாரதி நீ வாங்கிக்கோ. நெடுஞ்செழியன் கிட்ட கொடுத்துரு. சுரேஷ் வா. சுரேஷ்.
அடுத்தபடியாக எங்கள் நாடக மன்ற உரிமையாளர் ஐயா KS Ezhumalai அவர்களுக்கு பொன்னாடை வழங்குகிறார்.
எங்களுடைய நாடக ஓட்டுநராக விளங்கக்கூடிய நெடுஞ்செழியன் அண்ணன் எங்களை பாதுகாப்பாக கொண்டு மறுபடியும் சேர்ப்பவர். நன்றி, நன்றி அனைவருக்கும்.